அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் டீ டைமுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக அதே நேரம் நல்ல வாசனையாக சீனி பன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த பன்ற டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவிலையெல்லாம் நார்மலாக எல்லா கடைகளையுமே கிடைக்கக்கூடிய கிம்புலா பன் அல்லது நாங்கள் அதுக்கு சீனி பன், அதே நேரம் கொக்கு பன்னு சொல்லியும் சொல்லுவோம். அந்த பன்ற டேஸ்ட்டுக்கு இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த பன்னுக்கு வந்து நான் 1 கிலோ மா எடுத்திருக்கிறேன். 1 கிலோ மாவுக்கு ஒரு 200 mlக்கு வார்ம் வாட்டர் இந்த பவுலில் சேர்த்திக்கொள்கிறேன். 150 mlக்கு வார்ம் மில்க் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட 5 கரண்டி அளவுக்கு சீனி சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் இதுக்கு வெள்ளை சீனி அல்லது ப்ரௌன் சுகர் கூட சேர்த்திக்கொள்ளலும். அதே நேரம் நான் இதுக்கு கொஞ்சம் சீனி குறைவாக தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு 7லேருந்து 8 டேபிள் ஸ்பூன் வாரத்துக்கு கூட சீனி சேர்த்திக்கொள்ளலும். நீங்கள் அந்த அளவுக்கு சீனி சேர்த்தி கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களோட பன் வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக ரொம்பவே நல்லா இருக்கும். நான் சீனி கொஞ்சம் குறைவாக சேர்த்தினதுக்கு காரணம் நான் கொஞ்சம் குறைவாக தான் சீனி சாப்பிடுவேன். அதனால தான் நீங்கள் பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. பாருங்கள், நான் ஈஸ்டெல்லாம் சேர்த்து சீனியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள், எங்களோட ஈஸ்ட் எல்லாம் எந்த அளவுக்கு நல்லா ஆக்டிவாகி வந்திருக்குது. ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகினா மேலால் நுர மாதிரி கொஞ்சம் படிஞ்சிருக்கும். அப்போ எங்களுக்கு விளங்கி கொள்ளிலும் எங்களோட ஈஸ்ட் வந்து நல்லாவே ஆக்டிவ் ஆகிருக்குதுன்ட்டு. ஈஸ்ட் நல்லா ஆக்டிவ் ஆகினதுக்கு பிறகு நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து உருக்கி விட்டுட்டு அதையும் இந்த கலவையோடு சேர்த்திக்கொள்கிறேன். பட்டரையும் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மாவை சேர்த்திக்கொள்ள வேணும். மா சேர்த்துற டைமில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தான் சேர்த்திக்கொள்ள வேணும். இதுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு மா எடுத்திருக்கிறேன்.
இதுக்கு நீங்கள் மைதா மாவு அல்லது கோதுமை மாவு சேர்த்திக்கொள்ளலும்.
மாவை சேர்த்தினதுக்கு பிறகு எங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட ஒரு தேக்கரண்டி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா ஸ்பெச்சுலா வச்சு நல்லா ஸ்பெச்சுலாவாலேயே இது மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். மாவு வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் இப்போ வந்து பிசைகிற டைமில் உங்களுக்கு விளங்கும் மாவு வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்குது. மீதமுள்ள மாவையும் நான் இதை மாதிரி சேர்த்து நல்லா இந்த மாவை பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் வந்து பாலையும் தண்ணியையும் ஆரம்பத்திலே சேர்த்துறதால மா சேர்த்துற டைமில் உங்களுக்கு வந்து அளவுகளில் கொஞ்சம் மிஸ் ஆகி எங்களோட மாவு வந்து கொஞ்சம் தண்ணி தன்மை மாதிரி இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மா சேர்த்திக்கொள்ளுங்க.
அதே நேரம் நாங்கள் பாலும் தண்ணியும் சேர்த்திருக்கிறோம் இல்லையா, அந்த பாலும் தண்ணியும் கொஞ்சம் போதாத மாதிரி இருந்தால் நீங்கள் லைட்டான வார்ம் மில்க் அல்லது வார்ம் வாட்டர் லைட்டாக கொஞ்சம் சேர்த்து பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நான் ஸ்பெச்சுலாவில் பிசைஞ்சிட்டு இது மாதிரி கையால் திருப்பொரு முறை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொண்டேன். திருப்ப கவுண்டர் டொப்பை க்ளீன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மாவை தூவி கவுண்டர் டொப்பில் வந்து இந்த மாவை போட்டு நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் எப்போவுமே பன்னுக்கு மாவு பிசைகிற டைமில் மாவு வந்து கொஞ்சம் ஒட்டக்கூடிய தன்மையில் இருக்க வேணும். நாங்கள் நார்மலாக ரொட்டி அல்லது பராட்டா அதே நேரம் பெட்டிஸ்க்கெல்லாம் மாவு பிசைகிற டைமில் அது வந்து ஒட்டாமல் அதே நேரம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இல்லாமல் இதை நாங்கள் வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொள்ள வேணும். அதே நேரம் கொஞ்சம் ஒட்டக்கூடிய தன்மையில், அதாவது இழுபடக்கூடிய தன்மையில் இருக்க வேணும். அப்போ தான் எங்களோட பன் வந்து நல்லா சாஃப்டாக உள்ளுக்குள்ளேயெல்லாம் நல்லா பொங்கி வெந்து வரும். நாங்கள் கடையிலெல்லாம் ப்ரெட்டு அதே நேரம் பன் எல்லாம் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரும். ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாவை காட்டுறேன் நான். இந்த மாவு வந்து எப்படி இழுபட்டு வருகிறது தூக்கி பிடிச்சான்னு பாருங்கள். இந்த பதத்துக்கு எங்களோட மாவு இருக்க வேணும். இந்த மாதிரி நாங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். கையை வச்சு விரல்களை வச்சு பார்த்தாலும் விரல்களை ஒட்டக்கூடிய மாதிரி இருக்க வேணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நீங்கள் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், நீங்களும் பன் செய்கிறீங்கன்னு சொன்னால் பன்னில் வந்து எந்த விதமான பிழையும் இல்லாமல் எங்களோட பன் வந்து சூப்பராக வரும். அதே நேரம் நான் இந்த பன் வந்து நல்ல பர்ஃபெக்டாக வாரதுக்கு என்ன ஒரு சில டிப்ஸ்களையும் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாவை வந்து நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதை மாதிரி பவுலில் போட்டு ஒரு 2 ஹவர்ஸுக்கு வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். 2 ஹவர்ஸுக்கு பிறகு மாவு வந்து நல்லா பொங்கி வரும். பாருங்கள், 2 ஹவர்ஸ்க்கு பிறகு காட்டுறேன் எங்களோட மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இப்போ இதில் வந்து நாங்கள் எங்களோட கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டு உள்ளுக்குள்ள காற்றெல்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணி விட வேணும். இப்போ நாங்கள் இதை பவுலிருந்து எடுத்துகிட்டு எங்களுக்கு தேவையான டிசைனுக்கு எங்களோட பண்ணை செஞ்சு எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். உங்களுக்கு எந்த பேட்டர்னில் செய்ய வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேட்டர்னில் எங்களுக்கு இந்த மாவால் எங்களோட பண்ணை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். நான் இதில் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமான 2 பேட்டர்ன் காட்டியிருக்கிறேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நான் இந்த மாவை 2 பார்ட்டாக பிரித்து எடுத்துக்கொள்ள போகிறேன்.
இப்போது இந்த மாவை வந்து நாங்கள் நல்லா சதுர வடிவில் தட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களோட கைகளாலேயும் அதே நேரம் உருட்டுக்கட்டையை வச்சும் இந்த மாதிரி உருட்டி கிட்டத்தட்ட எங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஷேப்பாக சதுர வடிவில் செஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். சதுர வடிவம் அல்லது நீள் சதுர வடிவம், ஸ்கொயர் ஷேப் அல்லது ரெக்டாங்கிள் ஷேப்பில் நாங்கள் இதை செஞ்சு நல்லா தட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். பாருங்கள், என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ரெக்டாங்கிள் வடிவில் நான் தட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நாங்கள் இதை மாதிரி மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நான் மடிக்கிறத பாருங்கள், இந்த ஷேப்புக்கும் மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மாவு வந்து இழுபடக்கூடிய தன்மை இருக்கிறதால நாங்கள் இந்த மாவை தூக்கி மடிக்கிற டைமில் எல்லாம் ஒரே அடிக்கு கலண்டு வராது. நாங்கள் கைகளால் தூக்கி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு எல்லா பக்கங்களையும் நல்லா ஒரே அளவு வாரத்துக்கு மாதிரி மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் ஒவ்வொரு பகுதிகளாக தூக்கி தூக்கி தான் இதை மாதிரி மடித்து எடுத்துக்கொள்கிறேன். இந்த பண்ற ஷேப் வந்து செவ்வக வடிவில் இருக்கும். அதால் வந்து நாங்கள் இதை மாதிரி தான் மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் ரோல் பண்ணக்கூடாது. அதாவது இந்த மாவை வந்து நாங்கள் மடிக்கிறதுக்கு பதிலாக ரோல் பண்ணினோம், அதாவது உருட்டினோம்னு சொன்னால் எங்களோட பண்ற ஷேப் வந்து மாறுபடும். பன் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரும். அதால் வந்து இதை மாதிரியே செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், எல்லாம் மடித்ததுக்கு பிறகு எங்களோட கைகளால் இதை மாதிரி எல்லா பக்கங்களும் ஒரே அளவாக வாரத்துக்கு மாதிரி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தட்டி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். நான் இதெல்லாம் இதை மாதிரி உருட்டிட்டு நல்லா என்னால் முடியுமான வரைக்கும் நல்லா ஷேப் பண்ணி விட்டுட்டு இந்த ஓரங்கள் வந்து ஷேப் இல்லாமல் இருக்கிறதால ஓரங்களை இதை மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு இந்த பண்ணை வந்து எல்லா துண்டுகளும் சரியான அளவுக்கு சரிசமமாக வாரத்துக்கு மாதிரி கிட்டத்தட்ட அண்ணளவாக பார்த்து இதை மாதிரி பீஸா கட்டரை வச்சு வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், வெட்டினதுக்கு பிறகு எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஓரங்கள் வந்து ஷேப் இல்லாமல் இருந்தால் நாங்கள் எங்களோட கைகளால் அதையும் இந்த மாதிரி தட்டி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு நல்லா ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும்.
இப்போ நான் பேக்கிங் ட்ரேயில் ஒரு ஆயில் பேப்பரை போட்டு இதை மாதிரி கட் பண்ணி வச்ச இந்த பன் எல்லாம் அடுக்கி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இதை அடுக்கிற டைமில் ஒன்று கொண்டு இடைவெளி விட்டு ஒன்றோடு ஒன்று சேராத முறைக்கு பார்த்து இதை மாதிரி அடுக்கி கொள்ள வேணும். இதை மாதிரி நாங்கள் கட் பண்ணின பன்னெல்லாம் ட்ரேயில் வச்சதுக்கு பிறகு இதை வந்து ஒரு துணியால் மூடி ஒரு 1 ஹவருக்கு நாங்கள் அப்படியே வைக்க வேணும். அப்போ தான் இந்த பன் வந்து திருப்பவும் நல்லா பொங்கி வரும். அதுக்கு பிறகு அவனில் வச்சு எடுத்தால் தான் எங்களோட பன் வந்து ரொம்பவே சூப்பராக அது ஸ்ட்ரக்சர் அதே நேரம் நல்லா வெந்து ரொம்பவே சூப்பராக வரும். நாங்கள் பன்னை செஞ்ச உடனே அவனில் வச்சிட்டோம்னு சொன்னால் பன்ற ஸ்ட்ரக்சர் உள்ளுக்குள்ளேயெல்லாம் நல்லா அந்த பஞ்சு மாதிரி நல்லா பொங்கியெல்லாம் வராது. நாங்கள் நார்மலாக கடையில் வாங்குற பன்னாக இருக்கட்டும் பானாக இருக்கட்டும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நல்லா சூப்பராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் எங்களோட இந்த பன்னும் வரும். அதுக்காக வேண்டி நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை, இந்த பன்னெல்லாம் நல்லா ஷேப்புக்கு நாங்கள் தட்டி எடுத்துகிட்டு அதை ஒரு 1 ஹவரோ 1.5 ஹவரோ வெளியில் இதை மாதிரி கவர் பண்ணி வச்சிட வேணும். வச்சதுக்கு பிறகு தான் நாங்கள் அவனில் வைக்க வேணும். அடுத்தது பாருங்கள், மீதமுள்ள அரைவாசி மாவுக்கும் நான் இதை மாதிரி வேறு ஷேப்பில் பன் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு வந்து இதை மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். உருண்டைகளை உருட்டுற டைமில் கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி உருட்டக்கூடாது. ஒரு வட்ட வடிவில் இதை மாதிரி நான் காட்டுற மாதிரி மேல் துண்டுகள் இழுத்து விட்டு கீழே ஆக்கி விட்டுட்டு இதை மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்ததுக்கு பிறகு இதை மாதிரி அடுக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி ட்ரெயில வச்சு பன் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறீங்கன்னு சொன்னால் எங்களோட ட்ரெயில அளவை பொறுத்து இந்த உருண்டைகள் அளவும் வித்தியாசப்படும். நீங்கள் பெரிய ட்ரேயாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு கொஞ்சம் நிறைய அடுக்க வேண்டி வரும். சின்னதாக எடுத்தீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி கொஞ்சமாக அடுக்கி எடுத்துக்கொள்ளிலும் உங்களோட ட்ரேட் அளவை பொறுத்து நீங்கள் இந்த உருண்டைகளை பிரித்து எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், அதையும் உருட்டி ட்ரேயில் அடுக்கிட்டு நான் அதையும் ஒரு 1 ஹவருக்கு வச்சு எடுத்துக்கொண்டேன். இப்போது இந்த பன்னுக்கு மேலால் நாங்கள் சுகர் சிரப் பூச வேணும். அதுக்கு நாங்கள் சுகர் சிரப்பை ரெடியாக்கி கொள்ளுவோம். இந்த சுகர் சிரப் ரெடியாகிறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் அளவுக்கு சீனி எடுத்திருப்பேன். நான் சீனி எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கொண்டேன். தண்ணியை சேர்த்தினதுக்கு பிறகு நல்லா இதை மாதிரி நாங்கள் சீனியை வந்து காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். சீனி காய்ச்சுற டைமில் இதுக்கு பதம் வந்து கம்பி பதமெல்லாம் வர வேணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இதை மாதிரி சீனி கொதிச்சு வர டைமில் நாங்கள் கொஞ்சமாக எடுத்து இப்படி கையால் தொட்டு பார்த்தோம்னா இது மாதிரி ஒட்டக்கூடிய தன்மையில் இருந்தால் எங்களோட சுகர் சிரப் ரெடி ஆகிட்டுன்னு சொல்லி அர்த்தம்.
இந்த சுகர் சிரப்பை ரெடி ஆகிறதுக்கு நேரம் எவ்வளோ போகும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 மினிட்ஸே தாராளம்னு சொல்லித்தான் சொல்லிடும். இதை வந்து நாங்கள் இப்போ ஆற வச்சு எடுத்துக்கொள்வோம். ஆறினதுக்கு பிறகு எங்களோட பன்னெல்லாம் நல்லா ரெடியாகி வந்ததுக்கு பிறகு 1 ஹவருக்கு பிறகு நாங்கள் பன்னுக்கு மேலால் இதை பூசி எடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு பிறகு நான் பன்னுக்கு இப்போ எங்களோட சுகர் சிரப்பை பூசிக்கொள்ள போகிறேன். இதை மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு மேலால் பூசிக்கொள்ளுங்க. இப்போது இதுக்கு மேலால் நான் சீனியை கொஞ்சமாக தூவி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், எங்களுக்கு இதுக்கு வேணும்னா வெள்ளை சீனி அல்லது ப்ரௌன் சுகர் கூட தூவிக்கொள்ளலும். அதே மாதிரி இந்த பன்னுக்கு மேலால் நான் சுகர் சிரப்பாக பூசிக்கொள்கிறேன். இதுக்கு நாங்கள் வந்து மேலால் அதே நேரம் இந்த ஓரங்களுக்கெல்லாம் பார்த்து பூசிக்கொள்ள வேணும். இப்படி சுகர் சிரப் பூசுறதுக்கு காரணம் வந்து நாங்கள் சாப்பிட்ற டைமில் பன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அதே நேரம் மேலால் நல்ல ஒரு கலரும் வரும். அதே நேரம் நாங்கள் மேலே சீனி போடுற டைம்லேயும் சீனி எல்லாம் கீழே விழாமல் நல்லா ஒட்டிக்கொள்ளும். இப்போது நாங்கள் இந்த பண்ணை சீனியில் போட்டு பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இதை மாதிரி ஒரு பிளேட்டுக்கு கொஞ்சமாக சீனி போட்டுக்கொள்கிறேன். போட்டதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி சுகர் சிரப் பூசி வச்சிருக்கிற இந்த பன் ஒவ்வொன்றா எடுத்து இதில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கங்களும் சீனியில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், சீனியெல்லாம் போட்டதுக்கு பிறகு எங்களோட பன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள், தூக்கி காட்டுறேன். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே விளங்கு இந்த பன்னும் கூட நல்லா பொங்கி வந்திருக்குது. நாங்கள் 1 ஹவர் வச்சதால் இந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குது. இப்போ இதை நாங்கள் வந்து எங்களோட அவனை வந்து 5 மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணி விட்டுட்டு 180 டிகிரியில் ஒரு 30லேருந்து 35 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், மேலால் அதே நேரம் கீழாலையெல்லாம் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எங்களோட பன் வந்து நல்லாவே வெந்து பேக்காகி வந்திருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி தான் இந்த பன்னு டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஸ்ரீலங்காவில எல்லாம் கடையில் வாங்குவோம் இல்லையா கிம்புலா பன், அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். நாங்கள் ஈவினிங் டைமில் டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் முடியுமா இருந்தால் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அதே நேரம் நீங்கள் இதை பேக் பண்ணுற டைமில் அவனை வந்து கீழே ஹீட் மட்டும் வாரத்துக்கு வைங்க. சில அவனில் கீழே ஹீட் மட்டும் இருக்கும், சிலத்தில் மேலே கீழே ரெண்டுமே இருக்கும். அதை மாதிரி இருந்தால் சில ஆட்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிருக்கும், மேலே போடுறதா கீழே போடுறதான்னு சொல்லி. நான் இது தெரியாதவங்களுக்காக, அதாவது பிகினர்ஸ் பார்க்குறவங்க இருப்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் பேக் பண்ணுறேன்னு சொன்னால் உங்களோட அவனில் கீழே சூட்டை மட்டும் போட்டு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மேலேயெல்லாம் போட வேணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஒவ்வொரு அவனை பொறுத்தும் இந்த பேக்கிங் மெத்தடுகள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதால் தான் சொன்னது இது. நான் பாருங்கள், இந்த பண்ணையும் இதுவும் எவ்வளோ பர்ஃபெக்டாக நல்லா பேக் ஆகி வந்திருக்குது. நீங்கள் மேலே பார்க்கல நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அதே நேரம் உள்ளுக்கு கூட நான் உங்களுக்கு பிச்சு காட்டினேன் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எங்களோட பன் வந்து பேக் ஆகி இருக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.